வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பூனை நண்பர்கள் அமைப்பை சார்ந்த சூழலியல் பொறியாளர் திரு பிரபாகரன் வீரரசு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கங்க.
இந்த பெட்ரோலில் வந்து இருபது சதவீத எத்தனால் கலக்கு தொடர்பான செய்திகள் தொடர்ச்சியாக பார்க்குறோம். எப்போ இந்த திட்டமானது வந்து தொடங்குது? வெளிநாடுகள் இருக்குது, இந்தியாவில் எப்போ வந்து இந்த பேச்சுக்கள்லாம் தொடங்குது?
ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினாறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் வந்து எத்தனால் பிளெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஆல்ரெடி.
ம்
ஸோ அது இருபது சதவீதமாக உயர்த்தணும் அப்படின்ற அந்த பேச்சுக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டே தொடங்கிடுச்சு.
ம்
ஸோ படிப்படியாக அதை உயர்த்தி இப்போது அதை இருபது சதவீதம் வரைக்கும் அதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபது சதவீதம் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்த நேரத்தில் இன்றைக்கி இருபது சதவீதம் எத்தனால் வந்து பெட்ரோல் ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஸ்டேட்லேயும் வந்து ஓரளவுக்கான அச்சீவ் வந்து பண்ணியிருக்காங்க.
என்ன இப்போது நம்ம இந்த ஆயில்ஸ் எல்லாம் வாங்கி ரீஃபைன் பண்ணி நம்ம பெட்ரோலியம் ப்ராடக்டாவோ டீசலாவோ பயன்படுத்திகிட்டே இருக்கோம். எத்தனால் கலப்பதன் மூலமாக என்ன வந்து நம்ம செய்ய முடியும்னு அரசு சொல்லுது அப்போ?
இப்போ இந்த அறிவிப்பு அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சுற்றுச்சூழல் தினத்தன்று பிரதமர் வந்து இதை அறிவிக்கிறார்.
ம்
ஸோ அறிவிக்கும் போது என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கார்பன் எமிஷனை வந்து குறைக்க போகிறோம், கிளைமேட் சேஞ்சை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த க்ரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷனை வந்து நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த அறிவிப்பு வந்து கொடுக்குறாங்க.
இது வந்து உலக நாடுகள் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் ஒரு இந்த எமிஷனை கட்டுப்படுத்துறதுக்கான மாநாடுலாம் பேசுகிறாங்க. அதில் எடுக்கப்பட்ட முடிவும் தொடர்ச்சியாது
இல்லை, அந்த மாநாட்டில் காப்பு மாநாட்டில் இந்த முடிவு எடுக்கல. காப் இருபத்தி ஆறில் இருபத்தாறாவது காப் மாநாட்டில் கூட பிரதமர் அவர்கள் அஞ்சு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அதில் இந்த வாக்குறுதி கிடையாது. நம்ம என்டிசிலையுமே இது வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து சொல்லப்படலை.
ம் ம்
ஆனால் இந்த முன்னெடுப்புகள் மற்ற நாடுகள், இப்போ சீனா, அமெரிக்கா, யூரோப் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் பத்து சதவீத எத்தனால் வந்து பிளெண்ட் பண்ணுறாங்க.
ம்
இந்த அளவுக்கு இருபது சதவீத எத்தனாலை பிளெண்ட் பண்ணிருக்க ஒரே நாடு பிரேசில் தான்.
ம்
ஸோ பிரேசிலுக்கு அடுத்தபடியாக இந்தியா இதை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இதற்காக சுற்றுச்சூழல் காரணங்கள் தான் சொல்லப்பட்டுச்சு பிரதமர் தரப்புலேருந்து.
ம் ம்
ஆனால் இதுக்கு சுற்றுச்சூழல் காரணங்களை விட அதிகமாக பொருளாதார காரணங்கள் தான் இருக்குது.
ஓகே.
அப்போ இருபது சதவீத நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு பெட்ரோலுடைய அந்த இறக்குமதியை வந்து நீங்கள் குறைக்க போகிறீங்க.
ம்
ஸோ அதனால் கணிசமான தொகையை வந்து இந்தியா வந்து சேமிக்க போகுது. நம்மளுடைய பெட்ரோல் இறக்குமதி வந்து எண்பத்தைந்து சதவீதம் வந்து இறக்குமதி தான் செஞ்சிட்ருக்கோம்.
ஆமாம்.
அதுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்றது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர்.
ம்
ஸோ அதில் வந்து இருபது சதவீதத்தை இந்தியா வந்து மிச்சம் பண்ண போகுது அப்படின்றது இதில் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்
ஆனால் இதற்கான இந்த சுற்றுச்சூழல் காரணங்கள் அப்படின்றது பொருத்தமானது அல்ல. ஏன்னா இது வந்து எப்படி வந்து நம்ம இதை நம்ம தெர்மல் பவர் பிளான்ட்டெல்லாம் வந்து இங்கே இயக்கிட்டு நம்ம இ வெஹிக்கிள் மாறினா வந்து எப்படி சுற்றுச்சூழல் சரியாயிடும்னு நம்புகிறோமோ அதே மாதிரியான ஒரு க்ரீன் வாஷிங் தான் இந்த திட்டமும்.
ம் ம் ம்
இப்போ இந்த இந்த திட்டத்திற்கு நாம் வந்து உணவு உற்பத்தியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
ஓகே.
அதே நேரத்தில் இந்த விலைவாசி அது வந்து அதிகரிக்கிற காரணமாக இருக்குது.
ம்.
அப்போ நம்மளுடைய லேண்டு கன்சப்ஷன் பல லட்சம் ஹெக்டேர் அளவுக்கான லேண்டு வந்து விவசாய லேண்டை வந்து நம்ம வந்து இது கொடுக்க வேண்டியது இருக்குது.
ஆ. ம். ம்.
அப்போ இதெல்லாம் செஞ்சு நாம் வந்து நம்ம கட்டுப்படுத்துகிற இந்த எமிஷன் அப்படின்றது சரியானதா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்குது.
ம். இப்போ இன்னொரு விஷயம், இப்போ நம்ம பெட்ரோல் எந்த அளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே வெளிநாடுகளிலிருந்து நம்ம இங்கே இறக்குமதி பண்ணுறோமோ, அதே மாதிரி இப்போ எத்தனால் அதே அளவுக்கான உற்பத்தி இருக்கா? அப்போது பெட்ரோலுக்கும் எத்தனால் ஈக்குவலாக வந்து நம்ம உற்பத்தி பண்ண முடியுதா இங்கே?
இல்லை, நம்ம இருபது பர்சன்ட் வந்து நம்ம இப்போ உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த இருபது பர்சன்ட் எத்தனால் அப்படின்றது அறுநூற்றி எழுபது கோடி லிட்டர் எத்தனால் வந்து ஒரு வருஷத்துக்கு உற்பத்தி பண்ணுறோம்.
ஆ. ம். ம். ம்.
இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இது எப்படி இருந்துச்சுன்னா நாற்பத்தி மூணு கோடி லிட்டர்.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ இந்த எத்தனால் உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள், இதுக்கான ஃபீட் ஸ்டாக் என்ன அப்படின்னா அரிசியும் இது உங்களுக்கு கரும்பு, அதே நேரத்தில் மக்காச்சோளம்.
ம். ஓகே. ம். Sugar cane. ஆ. ம்.
ஸோ நாற்பத்தி மூணு சதவீதம் மக்காச்சோளமும் மீதி இருக்கிறது வந்து உங்களுக்கு கரும்புலேருந்தையும் அரிசியிலிருந்தும் உற்பத்தி பண்ணுறாங்க.
ம்.
அப்போ ம அரிசி கரும்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ கரும்பு வந்து ஒரு அதிகமாக நீரை வந்து எடுக்கக்கூடிய ஒரு பயிர்.
ம்.
ஸோ ஒரு டன்னு கரும்பை விளைவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் லிட்டர் தண்ணீர் வந்து தேவைப்படுது.
தேவைப்படுது. ம்.
அப்போ ஏற்கனவே நிலத்தடி நீர் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து வச்சு தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அப்போ இவ்வளோ நிலத்தடி நீரை வந்து நம்ம வந்து வீணாக்கி இந்த கரும்பை உற்பத்தி பண்ணி நம்ம அதுலேருந்து எத்தனால் எடுக்க போகிறோம் அப்படின்றது ஒரு ஒரு ட்ராபேக்.
ஓகே. ம்.
அதே நேரத்தில் எவ்வளோ லேண்டை நம்ம வந்து இழந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரும்பு உற்பத்திக்கு எத்தனாலுக்கான கரும்பு உற்பத்திக்கான இது வரைக்கும் மொத்தமாக தான் இந்தியாவில் எத்த கரும்பு உற்பத்திக்கான லேண்ட் அப்படின்றது ஆயிரம் லட்சம் ஹெக்டரை வந்து கரும்பு உற்பத்திக்கான லேண்டாக இப்போ கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். இப்போ இதுக்கான தனிப்பட்ட முறையில் இன்னும் அந்த லேண்டோடைய தன்மை வந்து இன்னும் இன்னும் அதிகப்பட வேண்டிய தேவை இருக்கா அப்போது?
ஆமாம், இது மோனோகிராப்பிங் அடிப்படையில் இந்த கரும்பையும் இந்த மக்காச்சோளத்தையும் வந்து அதிகமாக இப்போ வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது பன்னெண்டு சதவீதம் மக்காச்சோளத்துடைய லேண்டு தேவை அப்படின்றது அதிகரிச்சிருக்கு.
ம். ஓகே. இதுக்கு மட்டுமே எத்தனால் ப்ராடக்ட்ஸ் மட்டுமே.
இதுக்கு மட்டும் எத்தனாலுக்கு மட்டும் தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஓகே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி போன வருஷத்து இருந்ததை விட இப்போ வந்து பத்து லட்சம் ஹெக்டேர் வந்து அதிகமாக அது தேவைப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த டிமாண்ட் இருக்கிறதுனால தான் அது அதிகரிச்சிருக்கு.
அதிகம். ம்.
அதே மாதிரி அரிசி உற்பத்தியிலும் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு லட்சம் ஹெக்டேர் வந்து இப்போ கூடுதலாக விளைவிக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த அரிசியெல்லாம் வந்து எதுக்குன்னா இதுக்கு தான் வந்து திருப்பி விடுறாங்க.
ம்.
ஒரு அஞ்சு மில்லியன் டன் அளவுக்கான அரிசியை வந்து எத்தனால் உற்பத்திக்காக கொடுத்துருக்காங்க கடந்த ஆண்டு.
ம்.
இப்போ இந்த மாதிரியான உணவு உற்பத்தி சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இது மாறிக்கொண்டு இருக்கிறது அப்படின்றதான் நம்ம இதில் கவனத்தில் எடுத்துக்கணும்.
ஓகே. இப்போ இதில் வந்து சுற்றுச்சூழல் சார்ந்து நம்ம பார்க்கும்போது சுகர் கேன்லேருந்து வரக்கூடிய எத்தனால் வந்து எந்த அளவுக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு நம்ம ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம், இப்போ உங்களுக்கு ஏன் இந்த எத்தனாலை பிளெண்ட் பண்ணுறது சுற்றுச்சூழல் நன்மை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா,
ம்.
எத்தனால் வந்து பெட்ரோலை விட ஒரு நாற்பது சதவீதம் வந்து கார்பன் இன்டென்சிட்டி வந்து கம்மியாக இருக்குது.
ஓகே. ஆ.
அப்போ அந்த நாற்பது சதவீதம்ன்றது மொத்தம் எத்தனாலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு லிட்டர் எத்தனாலை நீங்கள் வந்து ரிப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்து நாற்பது சதவீத கார்பன் இன்டென்சிட்டி.
ஓகே. ம்.
நீங்கள் மிக்ஸ் பண்ணுறது டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனால். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கார்பன் உமிழ்வு அப்படின்றது ஒரு எட்டு சதவீதம் அதுலேருந்து குறையும்.
ம்.
அப்போ அந்த எட்டு சதவீதம் குறையிறதுன்றது மேம்போக்காக பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதோடைய லைஃப் சைக்கிள் கார்பன் அனாலிசிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை உற்பத்தி பண்ணுவதற்கு தேவையான அந்த கார்பன் உமிழ்வு எவ்வளோ இருக்குது.
ம். ம்.
அப்போ இந்த இந்த மொலாசிஸ் பி மொலாசிஸ் சி இதுலேருந்து பிரித்து எடுக்கணும்.
ம்.
அதுக்கு நீங்கள் டிஸ்டில்டு பண்ணணும். இதற்கு தேவையான மூலப்பொருட்களை நீங்கள் வந்து அங்கேருந்து இங்கே கொண்டு வரணும்.
ம்.
நீங்கள் விளைவிக்கும் போது அதில் போகக்கூடிய பயோ இது இருக்குது, உங்களுக்கு கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது, அதுலேருந்து வர மீத்தேன் எமிஷன் இருக்குது, என் ப்ராடக்டை மறுபடியும் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்.
ஃபெர்டிலைசர்ஸ்.
இந்த லைஃப் சைக்கிள் அனாலிசிஸ் எமிஷன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக இந்தியன் டிரான்ஸ்போர்ட் செக்டரில் நாம் இந்த எத்தனாலை பிளெண்ட் பண்ணுறதுனால ஒரு மூணுலேருந்து நாலு சதவீதம் வந்து கார்பனை வந்து நம்மளால் குறைக்க முடியும்.
எத்தனால் உற்பத்திக்கு முன்பே வந்து எமிஷன் நம்ம நிறைய பார்த்துடுறோம்.
ஆமாம்,
நீங்கள் சொல்கிற மாதிரி அது பெரிய பெரிய மிஷின்ஸும் சரி, டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேயும் நம்ம பார்த்துடுறோம்.
அது உற்பத்திக்கான அந்த எமிஷன் அப்படின்றது பாதி போயிடுது.
ம்.
அப்போ நம்ம மீதி இருக்கிறத வச்சு நம்மளுக்கு அச்சீவ் பண்ணுறது ஒரு மூணு சதவீத எமிஷன் குறைப்பு தான் நம்ம வந்து அச்சீவ் பண்ணுறோம்.
ஓகே.
ஆனால் அந்த மூணு சதவீத எமிஷனை வந்து கட்டுப்படுத்துவதற்கு நாம் கொடுக்கின்ற விலை அப்படின்றது இந்த நாட்டுடைய ஒப்பற்ற வளமான இந்த நாட்டுடைய நிலத்தையும் இந்த நாட்டுடைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லிட்டர் நிலத்தடி நீரை வந்து நம்ம இதுக்காக நம்ம கொடுக்க போகிறோம்.
ம். ம். தண்ணி. ம்.
அப்போ இதை இவ்வளவு சுற்றுச்சூழல் சீர்கேடை செய்து நாம் இந்த மூணு பர்சன்ட்டை கட்டுப்படுத்தணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதற்கு தேவையில்லை.
ம். ஓகே.
ஏன்னால் அதை விட இன்னும் எஃபிஷியண்ட்டான வழிமுறைகள் இருக்குது கார்பன் எமிஷனை கட் பண்ணுறதுக்கு.
ம்.
அப்போ இப்போ சைனா வந்து பார்த்தீங்கன்னா சைனாவே பத்து பர்சன்ட் தான் டார்கெட் வச்சுருக்காங்க, பத்து பர்சன்டேஜுக்கு மேலே கிடையாது.
பண்ணுறாங்க. ம்.
அமெரிக்கா பத்து பர்சன்டேஜ் தான் பண்ணுறாங்க. இப்போ சைனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உணவு இந்த எனர்ஜி உற்பத்தி இருக்குது, மின்சாரம் உற்பத்தி பண்ணுறாங்க.
உற்பத்தி. ம்.
அவங்களுடைய மின்சாரத்தில் அறுபது சதவீதம் வந்து ரினியூபிள் எனர்ஜிலேருந்து வருது அவங்களுக்கு.
ம்.
ஸோ இப்போ அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம்.
பாரிஸ் அக்ரிமெண்ட்லேருந்து வெளியே போன அமெரிக்கா கூட முப்பது சதவீதம் வந்து ரினியூபிள் எனர்ஜி இதுலேருந்து நான் ஃபாசில் ஃபியூல்ஸ்லேருந்து அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. ம்.
ஆனால் வெறும் பத்து சதவீதம் நான் ஃபாசில் ஃபியூல்ஸ்லேருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய இந்தியா தொண்ணூறு சதவீதம் நிலக்கரி எரித்து கரண்ட்டு எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்து இந்த மூணு சதவீதத்துக்காக இவ்வளோ காம்ப்ரமைஸை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு சரியான அணுகுமுறை இல்லை.
ம். இப்போ உலக நாடுகள் வந்து இந்தியாவில் இந்த எத்தனால் எக்கானமி, எத்தனால் எத்தனால் சார்ந்த விஷயங்கள் பூம் ஆகிறது எப்படி பார்க்குது அப்போ உலக நாடுகள்லாம்?
இப்போ உலக நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு இது ஒரு அவங்க வந்து இந்த இவங்க இதை டிபெண்டன்சியை குறைக்கிறாங்க. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து இதை வந்து இறக்குமதி பண்ணுற ஒரு டிபெண்டன்சியை குறைக்கிறாங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் அப்படின்றது தான் உலக நாடுகள் வந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது.
உலக நாடுகள் ஒரு முறை எடுத்துக்கிறாங்க, நாங்கள் ஒரு முறை எடுத்துட்டு அதை நோக்கி போகிறோங்கிறாங்க இந்தியா.
இந்தியாவுடைய மறைமுகமான நோக்கமும் அதுதான். இது நாங்கள் வந்து பெட்ரோலை இறக்குமதி பண்ணுறதை குறைக்கணும், இது நேரத்தில் ஒரு இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு அது நன்மை செய்யும் அப்படின்ற ஒரு அடிப்படை தான்.
ம். ஓகே.
ஆனால் இது வெளியில் பிரபகண்டா பண்ணும்போது சுற்றுச்சூழல் காரணங்கள் சொல்லப்படுது. முக்கியமாக விவசாயிகளுக்கு நாங்கள் நல்லது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
முக்கியத்துவம் கொடுக்குறோம்
அதாவது ஒரு லட்ச ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கான பணம் வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் இது மூலயமா கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க.
ம்.
ஆனால் விவசாயிகளுக்கு இதனால் வந்து அதிக பொருள் நஷ்டம் தான் ஏற்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அதிகப்படியாக இந்த கார்ன் நாற்பத்தி மூணு சதவீதம் கார்னை தான் வந்து இவங்க இது கொடுக்குறாங்க, எத்தனால் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அப்போ இது வரைக்கும் கார்னை வந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடாக இருந்த இந்தியா, அண்டை நாடுகள் பங்களாதேஷ், நேபாள், இந்தோனேஷியாக்கெல்லாம் ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்த இந்தியா முதல் முறையாக இப்போ கார்னை வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய நாடாக மாறி இருக்கு.
ம். ஓகே.
ஒரு மில்லியன் டன் அளவுக்கான மக்காச்சோளத்தை இறக்குமதி நம்ம செஞ்சுருக்கோம்.
ம்.
மக்காச்சோளத்தோட விலை அதிகரிச்சிருக்கு, நினச்சி பார்க்காத வரைக்கும் அதிகரிச்சிருக்கு.
அதிகமாக இருக்கு.
இந்த மக்காச்சோளம் இந்தியாவில் எதுக்கு பயன்படுது?
ம்.
எழுபது சதவீதம் இங்கே இருக்கக்கூடிய கோழி பண்ணைகளுக்கும் மாட்டு தீவனமாக இங்கே உள்ள கேட்டில் ஃபீடாக தான் இது கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு.
பயன்படுது. ம்.
அப்போ அந்த விவசாயிகள் வந்து இப்போ கஷ்டப்பட்டிருக்காங்க, அதோடைய விலை ஏறி இருக்கு.
ஓகே. ம்.
இன்னொன்று அரிசி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மில்லியன் டன் அரிசி வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. எதுலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க? நம்ம உணவு உற்பத்திக்காக ப்ரொக்யூர் பண்ண அரிசியிலேருந்து ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசான்ற மானிய விலையில இவங்க ஒரு அரிசியை உற்பத்தி பண்ண நாற்பத்தஞ்சு ரூபா ஆகும்.
ம். ம்.
இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசான்ற மானிய விலையில இந்த டிஸ்டிலரி இந்த நிறுவனத்திற்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஓகே. கொடுக்குறாங்க. ம்.
அப்போ இந்த காஸ்ட் எதுலேருந்து போச்சு அப்படின்னா நம்மளுடைய உணவு மானியத்திலேருந்து அந்த காஸ்ட் போயிருக்கு. அப்போ இந்த நிறுவனங்கள் இந்த பெட்ரோலை உற்பத்தி பண்ணி எத்தனால் உற்பத்தி பண்ணி லாபம் ஈட்டுவதற்கு நம்மளுடைய மக்கள் வரி பணம், நம்மளுடைய உணவு அரிசி, பிரதான அரிசியை வந்து இதில் கொடுக்குறோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும்.
ஓகே. ஓகே.
அப்போ இந்த கார்பன் எமிஷனை குறைப்பதற்கான காரணம் நாம் வந்து கிளைமேட் சேஞ்சை கட்டுப்படுத்தணுன்றது தான். ஆனால் கிளைமேட் சேஞ்சோட எண்ட் ரிசல்ட்டு தண்ணி பிரச்சனையும் உணவு உற்பத்தி பாதிப்பும் தான்.
ஓகே.
ஆனால் இப்போ நீங்கள் இது செய்கிறதுனால இங்கே உணவு உற்பத்தியும் தண்ணி பிரச்சனையும் கிளைமேட் சேஞ்ச் தாக்கம் வருவதற்கு முன்னாடியே வரப்போகுது அப்படின்னா இது நிச்சயமாக ஒரு பாதகமான திட்டம்.
இப்போ இதில் வந்து ஈவி நோக்கியும் போகிறோம். இப்போ இதன் மூலமாக ஈவி நோக்கி இந்தியா போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஸ்லோ ஸ்லோ டவுன் ஆகுதா? அப்படி புரிஞ்சுக்கணுமா?
இல்லை, ஈவியோடைய போக்கு ஒரு பக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டு தான் இருக்குது. இப்போ நிறைய ஈவி பாலிசி ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னா ஈவி ப்ரொமோஷனுக்காக நிறைய பாலிசிஸ் கொண்டு வரதுனால நிறைய ஈவிக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க.
ம். இருக்கு. ம்.
இதை ஈவியோட கம்பேர் பண்ணி நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஈவிக்கு மக்கள் நிறையா மாறிடுவாங்க. இன்னும் ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஈவி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அதிகமாக, இப்போ தமிழ்நாட்டில் நூறு வண்டி ரெஜிஸ்டர் ஆகுதுன்னா அதில் எட்டு வண்டி ஈவி ரெஜிஸ்டர் ஆகுது.
ஓகே. ம். ஓகே.
இன்னொரு அஞ்சு வருஷத்தில் பாதிக்கு பாதி ஈவி ரெஜிஸ்டர் ஆகிற ஒரு சூழல் வந்துடும்.
ஓகே.
அப்போ அது காஸ்ட் பெனிஃபிட் இருக்கிறதுனால எல்லாரும் ஈவிக்கு மாறிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி ஒரு நிலைமை வரும்போது இவங்க எத்தனாலை வந்து குறைப்பாங்க. எத்தனாலோடைய அந்த இப்போ கன்சப்ஷன் வந்து பாதியாக குறையும்.
குறையும்.
குறையும் போது இந்த விவசாயிகளோட நிலைமை என்ன ஆகும்?
ம்.
அப்போ இத்தனை லட்சம் ஹெக்டர் நிலப்பரப்பை வந்து இதற்காக கன்வெர்ட் பண்ண விவசாயிகள் திரும்ப அவங்களுடைய பழைய கிராப்புக்கு போக முடியாமல் இந்த மோனோகிராப்பிங் சிஸ்டத்திலே சிக்கிக்கொண்டு, இந்த கார்ப்பரேட் ஃபார்மிங்குள்ளே சிக்கிக்கொண்டு அவர்கள் ஒரு பெரிய ஒரு பொருளாதார அழுத்தத்தில் வந்து ஆளாவாங்க.
ம். ம்.
ஏற்கனவே கிளைமேட் சேஞ்சினால இதனோட விளைச்சல்லாம் குறைய போகுது, விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட போகுது.
ம்.
இருபத்தஞ்சி சதவீதம் அரிசி உற்பத்தி, மானாவாரியாக விளையக்கூடிய அரிசி உற்பத்தி இன்னும் வந்து ஒரு பத்து வருஷத்தில் இருக்காது.
ம்.
அப்போ இதெல்லாம் இருக்கும்போது இந்த கரும்பையும் இந்த அரிசியும் நம்பி இது இந்த இந்த மோனோகிராப்பிங்கில் இறங்கின விவசாயிகள் அவர்கள் நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழல் வரும்.
ம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து ட்ரம்ப் வந்து இந்த எத்தனால் இம்போர்ட்ஸ்க்கு வந்து தொடர்ச்சியான இந்த ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லி புஷ் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லி படிக்க முடியுது. இப்போ அது அதுக்கும் வந்து ஒரு செக் வைக்கிற மாதிரியான வேலைகள் தான் நடக்குது இப்போ.
ஆமாம், நிச்சயமாக. இப்போ ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப தீவிரமாக எத்தனால் வந்து இந்தியாவுக்கு வந்து அதை விற்கிறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அப்போ ஒருவேளை இந்த அழுத்தத்தின் காரணமாக இந்தியா அதுக்கு செவி சாய்க்கும் பட்சத்தில் நிச்சயமாக பாதிக்கப்பட போகிறது நம்ம விவசாயிகள் தான்.
ஓகே. இப்போ ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் ஒரு பக்கம் வாங்குகிறோம், அமெரிக்காவிடம் வந்து எத்தனால் வாங்குறோம்னா இது வந்து நாங்கள் சமன் சமன் செய்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
ஆமாம், ஒரு ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோவில் அந்த மாதிரி ஒரு முடிவை இந்தியா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படியான முடிவு எடுக்கும்போது நம்மளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும்.
ஓகே. இப்போ அடுத்த கேள்வி என்ன வந்துடுதுன்னா, இந்த மாதிரி பெட்ரோலுக்குள்ளே எத்தனால் கலக்கிறது மூலமாக வண்டிகள் எந்த அளவுக்கு தயாராக இருக்குது, நிறுவனங்கள் தயாராக இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஒவ்வொரு வண்டியும் நம்ம குறிப்பிட்டு பேச பேசலைனாலும் கூட நிறுவனங்கள் அதுக்கு தயாராக இருக்காங்களா?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி உற்பத்தி பண்ண வண்டிகளில் இதுக்கான கம்பேட்டபிலிட்டி கிடையாது.
ம். ஓகே.
அப்போ இதுக்கான இந்த எத்தனால் பிளெண்டட் பெட்ரோல் அதில் மிக்ஸ் பண்ணும்போது அதனுடைய எஃபிஷியன்சியே குறையுது.
ம். ஓகே. ம்.
ஃபியூவல் எஃபிஷியன்சியே ஒரு எட்டு எட்டு சதவீதம் எட்டுலேருந்து பத்து சதவீதம் வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ அது ஃபியூவல் எஃபிஷியன்சி ஒரு பக்கம் குறையுது, அங்கே இருக்கக்கூடிய பார்ட்ஸ் வந்து வீணாகுது.
ம்.
அப்போ அப்போ உள் உள்ளார இருக்கக்கூடிய இன்ஜின் பார்ட்ஸ் மட்டும் கிடையாது, வெளியில் இருக்கக்கூடிய ரப்பர் அண்ட் பிளாஸ்டிக் பார்ட்ஸ் உட்பட அதெல்லாம் மாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
ஓகே. ம்.
அப்போ ஒரு வண்டியை நீங்கள் இந்த எத்தனால் பிளெண்டட் பெட்ரோலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னா ஒரு காருக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவாகுது.
ம்.
அது ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ப்ரொடக்ஷன் காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணும்போது இப்போ இருக்கிற இவி மார்க்கெட்டோட இவங்களால வந்து காம்படிட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்.
முடியாது. ம்.
அப்போ நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கு அது ஒரு தலைவலியாக தான் இருக்க போகுது.
ம். இப்போ நேஷ்னல் பாலிசி ஆன் பயோஃபியூல்ஸுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கா? எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்போ?
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே படிப்படியான மாற்றங்கள் வந்து ஏற்ப ஏற்படுத்திட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த குறிப்பான மாற்றம் இப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனால் வந்து இப்போ பிளெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இது இதோட நிற்க போகிறது இல்லை.
ஆமாம். ம்.
இது வந்து நாங்கள் முப்பது சதவீதம் சாரி ஒரு ஒரு லிட்டரில் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து எத்தனாலை பிளெண்ட் பண்ணுறதுக்கான டார்கெட் எங்களுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
அந்த டார்கெட்டை எப்படி வச்சுருக்காங்க? ஏன்னா இருபத்தொன்னில் பேசும்போது இருபது சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வருவோம்னாங்க.
கொண்டு வரோம்.
முப்பு முப்பது சதவீதம்னா எ- எவ்வளோ ஆண்டுகள் எடுத்துக்கும்?
அதுக்கான வரையறை இன்னும் கொடுக்கப்படல.
கொடுக்கல.
முப்பது சதவீதம்ன்றதையும் ரொம்ப தெளிவாக சொல்லலை. இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே நாங்கள் செய்யறதுக்கு இருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் இது ஒரு ஒரு இந்தியா போன்ற இத்தனை கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இது சாத்தியமான்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
இதே நேரத்தில் நம்ம வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸில் நூற்றி மூணாவது இடத்துல இருக்கோம்.
ம்
அப்போ நூற்றி மூணாவது இடத்துல நாம் வந்து இருக்கக்கூடிய இந்தியா இது செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
நாம் மக்கள் பசியோடு இருக்காங்க, சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இன்னும் வந்து நம்மளுடைய rural இந்தியாவில் வந்து அத்தனை கோடி மக்கள் இருக்காங்க.
ம்
ஸோ அவர்களுடைய உணவை பிடுங்கி நான் எத்தனால் பண்ண போகிறேன் அப்படின்னா அப்போ அந்த உணவுடைய விலையும் ஏறுது, அவங்களுடைய அந்த குவான்டிட்டியும் குறையுதுன்னும் போது இது வந்து சரியான ஒரு அணுகுமுறை இல்லை.
ம் ஓகே, பார்க்கலாம். குறிப்பிட்ட பெட்ரோலில் எத்தனால் கலப்பின் மூலமாக என்ன மாதிரியான விஷயங்கள் இந்தியாவில் ஏற்படும், உலக நாடுகள் எப்படி பார்க்கும் அப்படின்னு சொல்லி விவரிச்சிருக்கீங்க.
இப்போ இப்போ வெளிநாடுகளில் டென் பர்சன்டோடு நிறுத்திக்கிறாங்க. அதே டென் பர்சன்டோடு நிறுத்திக்கிட்டால் அது நல்லது. ஆனால் அதுக்கு மேலே போகும்போது நிச்சயமாக அதனான விளைவுகளை வந்து சந்திக்க முடியும்.
ஓகே சார், பார்க்கலாம். அனைத்து வந்து பல்வேறு விஷயங்களை பந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.